உலகெங்கிலும் இருக்கின்ற Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலங்களில் தமிழகத்தில் கொலை குற்றவாளிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும், மிக குறிப்பாக வந்து அரசியல் கொலைகள் அதிகரித்து வருவதாகவும் குற்றச்சாட்டு இருக்குது. அதன் ஒரு பகுதியாக வந்து சமீபத்தில் வந்து நம்மளுடைய காங்கிரஸை சார்ந்த nellai மாவட்ட தலைவர் jayakumar தன்சிங் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் மர்மமான முறையில் அப்படின்னு தகவல் இருக்குது. அது பற்றின காவல்துறையுடைய வழக்குகளும் அவர்கள் தருகின்ற தகவல்களும் பல்வேறு முரண்கள் இருக்குது. அது பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் முகமது ரிஷி அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட கேட்க நிறைய இருக்குது, வாங்க கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
jayakumar தன்சிங் அப்படின்னா நீங்கள் அறிந்திருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அவரை பற்றின தங்களுடைய புரிதல்.
எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா சார், அவரை வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், பெரிய ஒரு தொழிலதிபர், காங்கிரஸில் பாரம்பரியமாக அவங்க இருந்துட்டுருக்காரு. எல்லாராலையும் அறியப்பட்ட தலைவர்.
அரசியல் கொலை அப்படின்னு பலரும் குற்றச்சாட்டு எழுப்புறதை பார்க்குறோம். ஆனாலும் வந்து அவர் ஏற்கனவே வந்து எங்கள் வீட்டை நோட்டமிடுறாங்க, எனக்கு வந்து உயிர் பயம் இருக்குது, என்னை கொலை செய்கிறது கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் எனக்கு காவல் உதவி வேணும் அப்படின்னு ஏற்கனவே வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு கடிதம் கொடுத்ததாகவும் அதன் அடிப்படையில் போலீஸ் நடவடிக்கையே எடுக்கலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் வந்து அதுக்கு அடுத்த நாள் கொலை செய்யப்படுறாரு, அடுத்த நாளோ ரெண்டாவது நாள் அந்த கொலை சம்பவத்துக்கு முந்தின நாள் தான் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த கடிதத்தை கொண்டு வந்து சமர்ப்பித்தாங்க அப்படின்னு அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தகவலை சொல்கிறாரு. இதில் முரண் இருக்கிறதா பார்க்குறோம். நீங்கள் உங்கள் பார்வையில்?
இல்லை, அவரை வந்து எஸ்பிக்கு வந்து லெட்ரு எழுதி வச்சிருக்கார், ஆனால் எஸ்பிக்கு கொடுக்கல. அவர் டைரியில் இருக்குது, எஸ்பிக்கு கொடுக்கல, அதான் உண்மை. அதன் பிறகு தான் இவங்க எஸ்பி கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ அந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் இப்போ போலீஸ் வந்து புலன் விசாரணை பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்தடுத்து சில கடிதங்கள்லாம் கைப்பற்றிருக்காங்க. கைப்பற்றி அது மூலமாக இப்போது புலனாய்வு போயிட்டுருக்கு.
முதல் நாள் வந்து காவல் துறையை சார்ந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து லெட்டரை கொடுத்த உடனே வந்து இப்போ துரித நடவடிக்கையில் இறங்கினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்து இறந்துட்டார் அப்படின்ற மாதிரியான தகவல்களும், அவங்க குறிப்பாக வந்து அவருடைய சொந்த தோட்டத்திலேயே வந்து பிணமாக இருந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து காணாமல் போனதுலேருந்து வந்து நாங்கள் வந்து நிறைய நேரத்தில் நிறைய தெரிஞ்சவர்கள்கிட்ட வந்து நாங்களே சுயமாக தேடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து தன்னுடைய சொந்த தோட்டத்தில் தேடி இருக்க மாட்டாங்க அப்படின்ற
இப்போ அந்த சந்தேகம் முதல்ல எனக்கு இருந்துச்சு. என்ன முதல்லன்னா, இவருடைய சடலம் வந்து அவங்க தோட்டத்திலே இருக்குது அப்படின்னு தகவல் வரும்போது, எப்படி இந்த தோட்டத்திலே இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன சலசலப்பு கூட தெரியாமல் இல்லாமல் எப்படி அங்கே நடந்துச்சு? ஒருவேளை யாராவது தூக்கின்னு போய் வெளியே கட்டி போட்டு எரிச்சு எட்டுன்னு அங்கே போட்டாங்களா, இல்லை அங்கேயே பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எனக்கும் இருந்துச்சு. அப்போ அந்த குடும்பத்தில் தொடர்பு இருக்குமா? அப்படி தொடர்பு இருந்தால் அவங்க வீட்டு பக்கத்திலேயே போட்டு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, இது இது வந்து தற்கொலை மரணம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சாரர் பார்க்குறத பார்க்குறோம். காவல்துறையும் அந்த வகையில் வந்து வழக்கை கொண்டு போகிறதையும் நம்ம பார்க்க முடியுது. தற்கொலை செய்து கொள்கிற ஒருத்தர் வந்து ஏற்கனவே இவரெல்லாம் எனக்கு பணம் கொடுக்கணும், நான் இவருக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், எனக்கு இவரெல்லாம் தரணும், இவருக்கு நான்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சிருக்கிறாரு.
இல்லை, இது கண்டிப்பாக தற்கொலை கிடையாதுங்க. It's a pure murder. இது வந்து கொலை தான், அதில் சந்தேகமே கிடையாது. அதாவது தற்கொலைக்கு உரிய அறிகுறிகள் அங்கே கிடையாது. ஒருத்தன் வந்து கடப்பாக்கல்லில் படுத்துக்கின்னு ஒயர் கம்பி கம்ப்ளீட்டாக சுற்றி வாயில் வந்து இந்த ஸ்க்ரப் இருக்குது பாருங்க, நம்ம பாத்திரம் கழுவுன இரும்பு கம்பி, அது வந்து தொண்டையில் இருந்திருக்கு.
அந்த நாரை வந்து அந்த இரும்பு நாரை வந்து அவங்களுடைய வீட்டு பக்கத்தில் கண்டெடுத்ததாக போலீஸ் சொல்கிறாங்க.
ச மேபி இருக்கலாம் இருக்கலாம்
அப்போது வீட்டில் இருக்கிற யாரோ வந்து குற்றவாளியாக இருப்பாங்களா, இல்லை வந்து அந்த கொலையை பண்ணிவிட்டு அந்த தடயத்தை மறைக்கணும், இல்லை தடயத்தை போலீஸை திரை திசை திருப்பணும் அப்படின்ற வகையில் அந்த கம்பியை அங்கே கொண்டு போய் போட்டிருப்பாங்க.
இருக்கலாம், திசை திருப்பணம் இருக்கலாம். ஆனால் போலீஸுக்கு க்ளீனாக தெரிஞ்சிட்ருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இன்று நாள் யார் குற்றவாளின்னு க்ளீனாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. சம்பவம் மா திருச்சி ராமஜெயம்,
ராமஜெயம் கொலை வழக்கு, இந்த திருச்சி திருச்சி ராமஜெயம் மதுரை குற்றவாளிகள் தான் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஏதோ ஒரு தகவல் இருக்கு.
இது கூலிப்படைகள் முதல்ல சொல்லியிருந்தாங்க.
கூலிப்படைகள்
இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்தந்த ட ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷன் இருக்கும், இப்படி இப்படி பண்ணுவாங்க. இந்த ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷன் வந்து மதுரை கூலிப்படையம்.
இல்லை, உங்கள் தகவலின் அடிப்படையில் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, ராமஜெயம் கொலை வழக்கு நடந்து எவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அவரும் இப்போ பெரிய அரசியல் பின்புலம் கொடுத்தவர், அவரும் வந்து பெரிய அமைச்சர் பதவியில் இருக்கிறார். அவங்க அரசாங்கம் தான் நடத்திட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அது சம்மந்தமான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் மௌனம் காக்குறாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்வை நாங்கள் இதை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்கிறாங்களா காவல்துறை? எப்படி
சிபிசிஐடி போலீஸார் வந்து நம்ம ராமஜெயம் வழக்கை விசாரித்தாங்க. அதில் பலதரப்பட்ட அப்போவே எங்களுக்கு வந்து பலதரப்பட்ட சந்தேகங்கள் வந்துச்சு. அப்போ அதாவது அவங்க மனைவியை புகார் கொடுக்கல, அதன் பிறகு அமைச்சர் நேரு வந்து நீ விசாரணையை பண்ணாதீங்க, விட்டுடுங்க அப்படின்லாம் சொன்னார்.
நேருவே வந்து? ஆனால் நான் ஏதோ ஒரு செய்தியில் படித்ததை நான் பத்து லட்சமோ இருபது லட்சமோ பண முடிப்பு கொலை சம்பந்தமாக தகவலை சொல்கிறோம்.
ஆமாம், நேரே சொன்னார். இருக்கலாம், சொல்ல முடியாது. அப்படிலாம் வந்து பல சந்தேகங்கள் வந்துச்சு. அதன் பிறகு ஒரு லவ் ஆஃபர்ஸ் ரெண்டு பேர் வந்தாங்க, பஞ்சாயத்து பண்ணுற சொல்லிட்டு அந்த பொண்ணை கபலீகரம் பண்ணிட்டாரு, அதனால் அந்த பையன் பழி வாங்கியிருப்பான், இப்படியெல்லாம் சந்தேகங்கள் வதந்திகள் பரவுச்சு.
இது
கடைசியில் இதே மாதிரி கட்டு கட்டி அவர் வந்து விரலெல்லாம் வெட்டி எடுத்து கட்டிங் பிளேட் வச்சு, ஆமாம் ராமஜெயம் துண்டு துண்டாக எடுத்து தான் அவரோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டது.
ராம ராமஜெயத்தை
ஆனால் எனக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, ராமஜெயம் எப்படி கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு எனக்கு வந்த தகவல் எப்படின்னா, ஆந்திராவில் வந்து இந்த மாதிரி ஹையர் கில்லர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க வந்து பண்ணி விட்டுட்டு போகிற இடமே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விவிஐபி இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு போலீஸ் தரப்பில் என்கிட்ட சொன்னது.
ம்
நான் இதை நான் பத்திரிக்கைலாம் எழுதலை, அப்போ
ஓ இப்போ இந்த கொலை வழக்கை பொறுத்தளவுக்கு வந்து அந்த தன் கட்சியை சார்ந்தவர்களே வந்து கொலை செய்யப்படுறதுக்கான கொலை செய்வதற்கான முகாந்திரம் இருக்குது அப்படின்ற கோணத்தில்
எழுதலை. கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா இப்போ அவர் எழுதி வச்சிருக்காரு, ரூபி மனோகரன் எம்எல்ஏ, அப்புறம் கேவி தங்கபாலு, இவங்க கேவி தங்கபாலுலாம் பாரம்பரியமாக கட்சியில் உள்ளவர்.
என்ன அப்படி என்ன இவங்களுக்குள்ள முரண் இருக்க போது? இல்லை பதவி
இல்லை, அவர் எழுதி வச்சிருக்காரு, அவர் டைரியில் எழுதி வச்சிருக்காரு, இவர் எழுபத்தெட்டு லட்சம் நான் கொடுத்துருக்கேன் எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்கு.
எத்தனையோ கோடி ரூபாயெல்லாம் வந்து வருமானம் உள்ள மனிதராச்சு சார். எவ்வளோ சா இவர்களுக்கு கோடிலாம் ரொம்ப சாதாரணம். ஒரு எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு கொலை பண்ணுற அளவுக்கு சாதாரணமாக நம்ம ஊர் அரசியல்வாதிகள் இருக்கும்
இருக்கலாம் சார். இப்போ வந்து சார் பத்தாயிரத்துக்கு கொலை பண்ணுறான், ஆயிரம் ரூபாய்க்கு கொலை பண்ணுறான்.
மனித உயிர் அந்த அளவுக்கு வந்து விலை மலிவாயிடுச்சு.
இப்போ அதெல்லாம் அதெல்லாம் காலம் மாறி போச்சு சார். இப்போ காலம் மாறி போச்சு. இப்போ அவர் அதான் சொல்கிறாரு, கேவி தங்கபாலுக்கிட்ட பணம் கொடுத்தேன், அவர் வந்து கேட்டால் ரூபி மனோகர்கிட்ட போய் வாங்கிக்க அப்படின்னு எழுதியிருக்காரு. கேவி தங்கபாலெலாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, சம்மன் போட்டு விசாரிச்சிருக்காங்க. ரூபி மனோகர்னா சம்மன் போட்டு விசாரிச்சிருக்காங்க. அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அதில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் பொய், எனக்கு அது சம்மந்தம் இல்லை, எப்போவுமே குற்றவாளி என்றைக்குமே குற்றத்தை ஒத்துக்கிறது இல்லை, கொலைகாரன் என்றைக்கு நான் தான் கொலை பண்ணணும்னு சொல்லியிருக்கான் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை.
ஆக எப்படி இருந்தாலும் காவல்துறையினரை நீங்கள் வந்து சுதந்திரமாக செயல்பட விடணும்.
அப்போ திமுக அரசாங்கம் காவல்துறையினரை கட்டுப்போட்டு வச்சுருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எனக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன், அவங்கள ஃப்ரீயாக விட்டிங்கன்னா கண்டிப்பாக குற்றவாளியை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள போய் நீங்கள் டைரக்ட் பண்ணக்கூடாது, அப்படி செய்ய இப்படி செய்ய, அவங்க இன்வெஸ்டிகேஷன் தலையிடக்கூடாது.
ம்
ஃப்ரீயாக விட்டால் கண்டிப்பாக குற்றவாளி கண்டுபிடிப்பாங்க. அதனால தான் நான் சொன்னேன், இப்போவே அவங்க குற்றம்
இல்லை, இந்த இந்த கொலை வழக்கை பொறுத்தளவுக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சரோ இல்லை மற்ற வேறு யாருமே வந்து திமுகவை சார்ந்தவர்களோ பெரிய அளவில் வந்து கண்டனத்தையோ இல்லை பெரிய அளவில் வந்து போலீஸுக்கு வந்து இதை உடனடியாக தீர்வு காணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோர்ஸே பண்ண மாதிரி அந்த தகவலும் இல்லையா? அதனால் வந்து நியாயமான நடவடிக்கைகளை காவல்துறையினர் எடுப்பாங்க அப்படின்னு நம்பலாமா?
இல்லை, காவல்துறையை நம்ம வந்து இதில் குற்றம் சாட்டவே முடியாதுங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க போலீஸோட இன்வெஸ்டிகேஷனே வேறு மாதிரி இருக்குங்க. அது வந்து இப்போ ஒரு டீம் போட்டிருக்காங்க அப்படின்னா இப்போ ஐஜி கிட்ட கூட அந்த எஸ்பி சொல்ல மாட்டார்,
ம் அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கு.
ஐஜி கிட்ட கூட சொல்ல மாட்டார், கமிஷனர் கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க அந்த இன்ஸ்பெக்டர்.
ம் ம்
சொல்லுவாங்க சில விஷயத்தான் சொல்ல, சில விஷயம் சொல்ல மாட்டாங்க, லீக் ஆகக்கூடாது, ஏன்னா அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும்ல. ஸோ போலீஸில் அப்படி ஒரு கோஆப்ரேஷன் உண்டு. ஸோ இது இந்த பொறுத்த வரைக்கும் திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. இப்போ இதில் வந்து பிரச்சனை பண்ணி அக்யூஸ்டு காங்கிரஸ்காரங்க இருந்துட்டாலும் அசிங்கமாயிடும்.
அப்போ தேர்தல் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு தகவலையும் வெளியிட மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா
எனக்கு அப்படி ஒரு ஐயப்பாடு இருக்குது. தேர்தல் வரைக்கும் இது அப்படியே investigation going on going on going on அப்படி சொல்லிக்கினே கூட போய்க்கினே இருக்கலாம். ஏன்னா போலீஸ் வந்து வாயை திறந்து எதுவுமே பேச முடியாது. மேலே இருந்து சொன்னால் தான் போலீஸ் வாயை திறக்கும், இல்லைன்னா வாயை திறக்காது.
ம்
குறிப்பாக சிஎம் என்ன சொல்கிறாரோ அதை தான் போலீஸ் செய்யும்.
ஆனால் இந்த நடவடிக்கையை பொறுத்தளவுக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது கொலை செய்யப்பட்டாங்க, அதை வந்து நாங்கள் உண்மை நிலைமை கொண்டு வருவேன் அப்படின்னு வாய்க்கு வாய் பேசினேன் சிஎம் தன்னுடைய ஆட்சி காலத்தில், அதுவும் கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட தலைவரே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக பெரிய அளவில் பேசுன செய்திகளில் கூட காண முடியலையே.
பேசணும் சிஎம் அதை. அதாவது மேடம் ஜெயலலிதா சொன்ன மாதிரி நம்ம கட்சிக்காரனே கொலகாரனாக இருந்தாலும் உடனே பிடிச்சி உள்ளே போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் தன்னுடைய சுய பரி சுயமாக நம்ம பரீட்சை பண்ணிக்கிறது அர்த்தம். நம்ம வந்து நியாயமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம ஆள் தப்பு பண்ணாலும் முதல்ல பிடிச்சி உள்ள போடுறான் அப்படின்னு சொல்லணும்.
அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க இவர் தயங்குறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா ஸ்டாலின்?
எனக்கு ஒரு அதில் ஒரு ஐயப்பாடு இருக்குது. ஏன் இந்த மாதிரி முதல்வர் ஐயா இந்த மாதிரி சைலண்ட்டாக இருக்கார், உடனடியாக நடவடிக்கை எடு. பத்து டீம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லை, பத்து டீம் போட்டிருக்காங்க.
ம் ம்
இதில் வந்து துரிதப்படுத்துகிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
இல்லை, பாதிக்கப்பட்டவங்களே வந்து பெரிய அளவில் வந்து எனக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு இப்போ கோரிக்கை வச்ச முதல் நாள் கோரிக்கை வச்சவங்க அடுத்த நாள் வந்து சுணக்கம் காமிச்சாங்க அப்படின்ற மாதிரி தகவல் இருக்குது.
இது இடையில
அதை தாண்டி வந்து இவர் என்னுடைய கணவர் தான் அப்படின்னு சொல்லி சொன்ன அவங்க அவருடைய jayakumar அவருடைய மனைவி அவர் என் கணவர் தானா அப்படின்னு அவர் புதைச்சதுக்கப்புறம் வந்து சந்தேகம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
இப்போ டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா இது இந்த முரண்பாட்டில் தான் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பத்திரிகையாளரை சந்திக்க மாட்றாங்க, ஊடகவியலாளரை சந்திக்க மாட்றாங்க, அமைதியாக இருக்காங்க. இதே மாதிரி தான் ராமஜெயம் கேஸ்லேயும் யாருமே யா யாரையும் சந்திக்கலை, அமைதியாக இருந்துச்சு. அந்த வழக்கு அமைதியாகவே போயிடுச்சு.
இந்த நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள சிதறல் இருந்து இந்த குற்றத்திற்கு அவர்களும் பங்காளிகளாக இருந்தா இருப்பாங்களோ அப்படின்னு
இருக்கலாம், சொல்ல முடியாது, இருக்கலாம். இது உண்மையிலேயே புலன் விசாரணை சரியாக பண்ணாங்கன்னா போலீஸ் முகத்திரையை கிழிச்சிடலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
தமிழகத்தில் சமீப காலங்களில் வந்து காவல்துறையோட செயல்பாடுகளில் பெரிய அளவில் சுணக்கம் இருக்குது, அதுதான் வந்து குற்றவாளிகள் அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு பலரும் குற்றம் சாட்டி வர சூழலில் மிக குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பெரும் குற்றவாளிகளாக ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க, திமுக அரசாங்கம் தான் குற்றவாளிகளை வளர்த்து விடுது அப்படின்னு குற்றம் சுமத்திட்டு இருக்கார். இதெல்லாம் இல்லை, நான் வந்து தர்மத்தின் வழியில் தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன், நான் காவல்துறையின் என்ன என்கிட்ட தான் அதிகாரமிக்க பலம் இருக்குது, நான் தான் பலவான் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஜெயக்குமாருடைய மரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதை சரியான முறையை வழிநடத்தி காவல்துறையை வேலை வாங்கி குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிப்பாரா, இல்லை ரிஷி அவர்கள் சொன்னது போல் ராமஜெயம் கொலை வழக்கை மறந்து போனது போல் மக்களை மழுங்கடிக்கும் வேலையில் காவல்துறையையும் நீதிமன்றத்தையும் மழுங்கடிக்க செய்வார்களா அப்படின்றதான் நமக்கு நிற்கிற கேள்வி. நீதி தழைத்தோங்க நம்முடைய தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதை செய்ய போகிறார், என்ன செய்ய போகிறார்? பதில் உங்களிடமும் இயற்கையிடமும் இறைவனிடமும் விட்டுவிட்டு நகர்கிறோம். எப்பவும் போல உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.